யாரடி நீ மோகினி, கூரடி என் கண்மணி, ஆசையுள்ள ராணி அஞ்சிடாமலே நீ ஆட ஓடி வா காமினி.
அருமை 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 அருமை. ரொம்ப சிறப்புங்கம்மா, ரொம்ப சிறப்புங்கம்மா.
Thank you sir.
Super super super. Very good, very good.
உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க. என்ன ஆச்சுன்னு சொல்லுங்க. என்ன ஆச்சு? ஒன் ஒன் இது ஏன் வீடியோ எடுத்துக்கோங்க, வீடியோ எடுத்துக்கோங்க. ஆ, எல்லாருக்கும் ரொம்ப பிரமாதமாக இருக்கும். எல்லாரும் ஆடலாம் சார். இதுதான் ஊஞ்சல். ஆ, swinging on your stomach. Okay, yes, போதும்.
வணக்கம். எல்லாரும் நலமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? திருப்தியா இருக்கீங்களா?
Ah, very good. படக்கு படக்குன்னு அங்கே சவுண்டு வரும்.
பழைய இடத்துக்கு போய் எழுந்துரு.
ஆ, super super. ஆ
Thirumoolar இயற்கை வாழ்வியலுக்கு இந்த முகாமுக்கு அனைவரும் வந்து கலந்துக்குங்க, வாருங்க. சின்ன சின்ன வியாதிகளை கூட சரி பண்ணிடுறாங்க, பெரிய வியாதிகளும் சரி பண்ணுறாரு. இப்போ நான் ஒரு வருஷமாக ஒரு வருஷமாக போகாத வைத்தியர் கேரளா கட்டி போயிட்டு வந்தேன். இப்போ இங்கே வந்து ஐயப்பன் கரெக்டாக எடுத்து போட்டிருக்காரு.
ஆ, கை உங்களுக்கு என்ன பிரச்சனைங்க ஐயா?
தோள்பட்ட வலி.
தோள்பட்டை கீழே இறங்கிருச்சு.
ஆமாம், பிசியோதெரப்பியிலிருந்து வர்மக்கலை, பழைய நாட்டுப்புற கலை.
ரைட், ஓகே. ஆ ஆ ஆ வயசு உங்களுக்கு எவ்வளோங்க ஐயா?
எழுபத்தஞ்சு.
ஐயா ஐயா இங்கே ஊற்றுங்க ஐயா, இவருக்கு கொஞ்சம் ஊற்றுங்க ஐயா. ஊத்து. ஆ ஆ
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். திருமூலர் வாழ்வியல் மையம் நடத்தும் இயற்கை வாழ்வியல் முகாம். வாதம், பித்தம், கபத்தை சீராக்கி உடலில் தேங்கியுள்ள அனைத்து கழிவுகளையும் வெளியேற்றும் அற்புதமான இயற்கை வாழ்வியல் பயிற்சிகள். இந்த இயற்கை வாழ்வியல் முகாமில் வர்மா, அக்குபஞ்சர், பாத அழுத்த சிகிச்சை, சித்தா, ஹோமியோபதி, யோகா மற்றும் இயற்கை மருத்துவர்களும் பயிற்சியாளர்களும் கலந்து கொண்டு உடம்பை வளர்க்கும் உபாயத்தை நமக்கு கற்றுக் கொடுக்கிறார்கள். ஒவ்வொரு மாதமும் குறிப்பிட்ட மூன்று நாட்கள் இந்த இயற்கை வாழ்வியல் முகாமை நடத்துகிறார்கள். இதில் இரண்டு வேளை உணவாக இயற்கை உணவுகளான பழங்கள், காய்கறிகள், முளைக்கட்டிய தானியங்கள், உலர் பழங்கள், கொட்டைகளை உணவாக கொடுக்கிறார்கள். ஒருவேளை உணவாக நமது பாரம்பரிய அரிசியில் சமைத்த அறுசுவை உணவை கொடுக்கிறார்கள். மூன்று நாட்களும் இயற்கையான முறையில் கழிவு நீக்க பயிற்சிகளை வழங்குகிறார்கள். மூன்று நாட்களும் இயற்கையான அமராவதி ஆற்று நீர் குளியல்தான். அதில் ஒவ்வொரு நாளும் ஒரு குளியல் முறை. முதல் நாள் புற்றுமண் குளியலை கொடுக்கிறார்கள். இரண்டாம் நாள் எண்ணெய் குளியல், மூன்றாம் நாள் மூலிகை குளியல் என்று மூன்று நாட்களிலும் எந்த ரசாயன கழிவுகளும் கலக்காத தூய்மையான அமராவதி ஆற்று நீரில் குளிக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் ஆடி பாடி கவலைகளை மறந்து மகிழ்ச்சியாக மூன்று நாட்களை கழிக்கலாம். ஆண் பெண் இருபாலருக்கும் ஒரு கொசுக்கோட கடிக்காத தனித்தனி தங்கும் அறைகளை கொடுக்கிறார்கள்.
ஆ குதிங்க, அப்படியே வீடியோ எடுக்கலாம், குதிங்க.
மூன்று நாட்கள் உணவு, தங்குமிடம், பயிற்சிகளுக்கு மிக குறைந்த கட்டணமாக இரண்டாயிரம் ரூபாய் தான் வாங்குகிறார்கள்.
தெரியுங்களா சார்?
இதுவும் முடியாதவர்களுக்கு விருப்பத்தொகையும் உண்டு.
ஆ, எல்லா வீடியோ நீட்டாக கொண்டு பேத்தி இருக்காங்க.
நான் கலந்து கொண்டு பயனடைந்தேன்.
அவளை
மிகவும் எனக்கு மனநிறைவாக உள்ளது. யாம் பெற்ற இன்பம் பெருகுக இவ்வையகம் என்ற அடிப்படையில் மேலே உள்ள திருமூலர் வாழ்வியல் மையத்தின் தொடர்பு எண்ணை தொடர்பு கொண்டு அடுத்த வரும் இயற்கை வாழ்வியல் முகாமிற்கு உங்கள் வரவை முன்பதிவு செய்து கொள்ளுங்கள்.
கொஞ்சம் வரைக்கும் இருந்தால் நல்லா படிச்சிருந்தது. நல்லா படிச்சிருக்காரு. எல்லாமே அப்படி உடம்புக்கு வந்தால் கூட உடம்புக்கு தரீங்களா?
படுத்தீங்கன்னா.
ம்.
உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிவோம். திருமூலர் சொன்னது போல, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர், திடம்பட மெஞ்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்து உடம்பை வளர்ப்போம், உயிர் வளர்ப்போம். நன்றி. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம்.